ஓம் சாந்தி. चार January दो हज़ार छब्बीस के ईश्वरीय महावाक्य। पहले एक नज़र Murali के वरदान और स्लोगन पर। आज का वरदान, सेवा में रहते कर्मातीत स्थिति का अनुभव करने वाले तपस्वी मूर्त भव। और एक बार पढ़ें, सेवा में रहते कर्मातीत स्थिति का अनुभव करने वाले தபஸ்வி மூர்த் பவ. தபஸ்வி மூர்த்தி ஆத்மா ஆகுங்க அப்படின்னு பாபா நமக்கு வரம் கொடுத்துருக்காங்க. தவம் பண்ணுறாங்கன்னா இறைவனை அடையிறதுக்காக, நம்ம வேண்டது கிடைக்கிறதுக்காக தவம் பண்ணுறோம். இந்த தவம் செய்யக்கூடிய மூர்த்தி ஆகுங்க. தபஸ்வி மூர்த்தி ஆகணும்னா மனசில் எப்படி நினைக்கணும்? சேவா மே ரஹத்தே கர்மாதீத் ஸ்திதி கா அனுபவ் கர்னே வாலே. மனசு எப்போவுமே இறைவனுக்காக நான் சேவா செய்யணும் அப்படிங்கிற நினைவு இருக்கணும். அப்போ நம்ம அந்த நினைவில் காரியம் செய்கிறப்ப கர்மாதி ஸ்திதியை அனுபவம் பண்ணுவோம். காரியம் செய்கிறப்ப காரியம் செஞ்சாலும் இது எனக்காக இல்லை, இறைவனுக்காக அப்படின்னு நம்ம செய்கிறனால அந்த காரியத்தோட பலன் நன்மை தீமை எதுவுமே நம்ம எதிர்பார்க்கல. சுயநலம் இல்லாமல் செய்கிறப்ப அது கர்மாதீத் நிலையை அனுபவம் செய்ய வைக்கும். அபி ஆப்கி பாரி, உங்கள் முறை ரீட் பண்ணுங்க. ஸ்லோகன், कारण रूपी नेगेटिव को समाधान रूपी पॉजिटिव बनाओ। और एक बार, कारण रूपी नेगेटिव को समाधान रूपी पॉजिटिव बनाओ। காரணம் என்ற நெகட்டிவ் எதிர்மறைய சமாதானம் அப்படின்னா சொல்யூஷன், ஆன்சர், அதற்கான தீர்வு என்ற பாசிட்டிவாக மாற்றுங்க. காரணமாக தேடாதீங்க, அதுக்கு பதிலாக நிவாரணம், அதுக்கு என்ன ஆன்சர் அப்படின்னு பாசிட்டிவாக உருவாக்கணும். மனசுக்கு எப்போவுமே பாசிட்டிவாக இருக்கிறதுக்கு கற்றுக் கொடுக்கணும். சமாதானம்னா எப்போவுமே மன அமைதியாக இருக்கிறது, அதை கற்றுக் கொடுக்கணும். அபி ஆப்கி பாரி.
शांति, शुक्रिया।